வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருங்களுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப thanks. வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சுமார் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நண்பர்கள் வந்து நம்மளுடைய சேனலோட இணைஞ்சிருக்காங்க. நில விஷயமாக தான் நம்ம வந்து தினந்தோறும் ஒரு வீடியோ எடிட் பண்ணி நம்ம சேனலை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவில்பட்டி டு சாத்தூர் செல்லும் சாலையில் நல்லி சத்திரம்ங்கிற ஒரு ஊர் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். நல்லி சத்திரம்ங்கிறது மெயின் ரோட்டில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாப் எல்லா வசதிகளும் உண்டு. அதாவது five pass rider route bus வந்து நிற்காது. ஓரளவு சிட்டி பஸ் வந்து அங்கே ஸ்டாப் உண்டு. அதில் ஒரு நல்ல ஹை லுக்காக, அதாவது சென்னை, மும்பை இந்த மாதிரி பேசிக்கில் ஒரு சைட். இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இதில் வந்து என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக, அதாவது அரண்மனை தோற்றத்தில் நல்ல ஒரு அற்புதமாக வடிவமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அதை கொஞ்சம் சைட் எடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், லொக்கேஷன் பாருங்கள். எண்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இந்த மாதிரி மூணு விதமான சாலைகளில் வந்து பயன்பாட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரிசர்வேஷன் நடந்துகிட்டு இருக்குது, பிளாட் புக்கிங் நடந்துகிட்டு இருக்குது, பத்திரப்பதிவு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து ஒரு மாதம் பிளாட் புக் பண்ண வந்து நம்ம டைம் கொடுக்குறாங்க. அது இடத்த வந்து பாருங்கள். சென்ட் விலை வந்து நம்ம டீட்டெயில் வந்து நம்ம ஃபோன் காலில் பேசிக்கலாம். Nine double four three one two six nine eight four, nine eight nine four nine zero six nine eight four. இரண்டு நம்பரில் எந்த நம்பர்லாம் நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். சைட் விசிட் பண்ணனாலும் கால் பண்ணுங்கள், கார் அனுப்புகிறோம். இல்லை உங்கள்கிட்ட வெஹிக்கிள்ஸ் இருந்தாலும் ஆன் ரோட் ஃபேஸில் இருக்கிறதுனால நம்ம யாரையும் கூட்டு வந்து லேண்ட்மார்க் காட்டணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஜஸ்ட்டு நம்ம ரெஃபரல் மூலியமாக பண்ணோம்னா நமக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ நம்ம அதை நம்ம கூட மாட இருந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டோட பக்காவாக இருக்குது. லோன் வாங்குறதுக்கோ, நாளைக்கு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட் ஃபியூச்சர், அதாவது ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்ஸுக்கு நல்ல ஒரு அற்புதமான இடம். வாருங்க, பாருங்கள். இட விஷயமா அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருப்போம். ஸ்ரீ பாலாஜி அவென்யூ, அதாவது ஹைவேல இருக்கக்கூடிய அந்த சைட்டுடைய நேம் வந்து ஸ்ரீ பாலாஜி அவென்யூங்கிற நேம் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், மித்த விஷயங்களை நம்ம பேசிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் தினந்தோறும். நிலம் வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் நன்றி நண்பர்களே.
When I'ma send you to your mama. Pistol whip, quick clip, get the guns out. Dropping bodies in the place till the sun's out. Can't fuck with me, so don't even try. Cause when the, when the bullets fly, I'm the last one to die.